விஜய் வந்து இந்த தேர்தலில் தனித்து களமிறங்குவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அதாவது இப்ப நான் பேசுறது வந்து தமிழ்நாட்டில் இல்லைங்க, பக்கத்து மாநிலமா இருக்க புதுவையில. அதாவது அது ஒரு தனி யூனியன் பிரதேசமா இருந்தா கூட இங்க இருக்க மாதிரி ஒரு நான்கு முனை போட்டி தான் அங்கும் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா திமுக கூட்டணி வந்து ரொம்ப பலமா இருக்கு அப்படின்னா பொதுவான பார்வையா இருந்துட்டு இருக்கு. மறுபக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி, அங்க வந்து அதிமுக பாஜக அலையன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அவங்க தான் தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படிங்கிறதுலயும் ரொம்ப குறியா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிகள், வளரும் கட்சிகள் சிறிது கூட அந்த அதிமுக பாஜக கூட்டணி இணையலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. வழக்கம் போல நாம் தமிழர் கட்சி தனித்து களமிறங்குவோம் அப்படின்னு சீமான் அவர்களும் அறிவிச்சிட்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு வராரு. மறுபக்கம் தவெக வந்து தன்னுடைய முதல் கொள்கை மாநாட்டிலே, அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற முதல் கொள்கை மாநாட்டிலே வந்து தன்னுடைய கொள்கை தலைவர்களை அறிவிச்சு அப்ப நான் நம்மளோட கொள்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத முழுமையான ஒரு ஸ்பீச்சாகவும் கொடுத்திருந்தாரு. அப்பவே கூட தன்னுடைய அரசியல் எதிரி யாரு, தன்னுடைய கொள்கை எதிரி யாரு அப்படிங்கிறத ரொம்பவே ஒரு விரிவா விளக்கம் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவங்களோட கண்டிப்பா கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதையும் கண்டிப்பா தெளிவுபடுத்தியிருந்தாரு. ஸோ இந்த தமிழ்நாட்டுல வந்து இப்படி ஒரு நிலைமை போயிட்டு இருக்கும் போது பக்கத்துல இருக்கிற Puducherry யில அவங்க வந்து என்ஆர் காங்கிரஸோட ஒரு கூட்டணியை வந்து அமைக்கலாம் அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாகவும் இருந்தது. ஏன்னா விஜய் வந்து முதல் முதல்ல அரசியல் கட்சி அறிவிச்சதுக்கு அப்புறமாக ஒரு ப்ராமினண்டான லீடர் வந்து அவருக்கு வாழ்த்து சொன்னார் அப்படின்னா அதுல முக்கியமாக இருப்பவர் வந்து என்ஆர் காங்கிரஸோட தலைவர் n Rangasamy அவர்கள். அதாவது கண்டிப்பா வந்து அங்க வந்து ஒரு பாஜகவுக்கும் ஒரு என்ஆர் காங்கிரஸுக்கும் ஒரு கடும் மோதல் நிலவிக்கிட்டு இருக்கு, எப்ப வேணா அந்த கூட்டணி வந்து உடையலாம் அப்படின்னு தான் எப்பவுமே பேசிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த முக்கியமான அந்த சபாநாயகர் பதவியா இருந்தாலும் சரி, அங்க போன எலெக்ஷனுக்கு அப்புறம் நடைபெற்ற பல மாறுதல்களும் சரி, nr congress வந்து ஒரு பிடிக்காத ஒரு நிலை தான் இருக்கு. அவர் வந்து முதலமைச்சர் பதவிக்காக தான் அவ்வளவு பொறுத்துக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம பாஜகவும் அதிகமான எம்எல்ஏக்களை வச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அத்தனை பாஜக எம்எல்ஏக்கள் கிடையாது. ஆனா கட்சி மாறி அங்க வந்து பாஜகவோட எம்எல்ஏக்கள் வந்து அதிகமானதன் காரணமாக அவர் வந்து நிறைய பொறுத்து போயிட்டு இருக்காரு அப்படின்னு கிட்டத்தட்ட சட்டமன்றத்திலே பேசுனதை கூட நம்ம பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம nr congress தலைவரான என் ரங்கசாமிக்கும் அங்க இருக்க லெப்டினன்ட் கவர்னர் கூட நிறைய மோதல் வந்து ஏற்பட்டு இருக்கு. இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால இந்த நெருக்கடி கூட அதிகமா இருக்கிறதன் காரணமாக nr congress வந்து பிரிஞ்சு வந்து விஜயோட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம தவெகவோட பொதுச் செயலாளர் என் ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவரும் கூட பாண்டிச்சேரி பகுதியை சேர்ந்தவர் தான். அப்படின்னும் போது அவர்களுக்கிடையே அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப சுமூகமா போயிடும். அவங்க வந்து அந்த சீட் ஷேரிங்ல எல்லாம் பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுக்கும் என்ஆர் காங்கிரஸுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ரங்கசாமி அவர்கள் வந்து முதல்ல விஜய் வந்து வரவேற்றிருந்தா கூட அப்பப்ப சந்திப்புகள் கூட நிகழ்த்திட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல வந்து நம்மளால ரோட் ஷோ எதுவும் பெருசா பண்ண முடியல அப்படின்னும் போது நம்ம உடனடியாக பாண்டிச்சேரியில போயிட்டு அங்க வந்து எளிதாக பெர்மிஷன் கிடைச்சிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ரங்கசாமி அவர்கள்ட்ட போறோம் அப்படின்னும் போது ஒரு நல்ல ரேப்போ இருக்குது. அதன் காரணமாக தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பா nr congress நம்மளோட கூட்டணிக்கு வந்துரும் அப்படிங்கறத தவெகவோட ஒரு நிலைப்பாடு இல்ல ஒரு எதிர்பார்ப்பாவே இருந்துட்டு இருந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனா இப்ப வந்து நாங்க வந்து தனித்தே இருக்க போறோம், அதாவது நாங்க வந்து பாஜகவோட கூட்டணியில தான் எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படின்ற மாதிரி nr congress வந்து தெரிவிச்சதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியால செய்தி வந்திருக்கு. கடந்த நவம்பர் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில வந்து ஒரு சந்திப்பு நடந்ததாகவும் அந்த சந்திப்புல வந்து தவெகவோட தலைவர்களும் என்ஆர் காங்கிரஸோட தலைவர்களும் பேசிக்கிட்டாங்க. அதாவது கூட்டணி அமைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பத்தி பேசிக்கிட்டதாகவும் தகவல் வெளியே இருக்கு. அப்ப வந்து என்ஆர் காங்கிரஸோட தலைவர்கள் கிட்ட இருந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இப்ப வந்து நாங்க பாஜகவோட கூட்டணியில இருக்கோம், கிட்டத்தட்ட தேர்தல் வர நேரத்துல எங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்கீம்ஸ் அறிவிக்கணும் அப்படின்னாவோ, இல்ல நலத்திட்டங்கள் ஏதாவது மக்கள்கிட்ட போய் கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணும், இல்ல சென்ட்ரல்ல இருந்து ஏதாவது பெரிய சப்போர்ட் வேணும் அப்படின்னாவோ, கண்டிப்பா இப்ப நாங்க பாஜகவோட அலைன்ஸ் இருக்கோம் இல்லையா, இதுவே எங்களுக்கு ஒரு ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருக்கோம். சப்போஸ் இந்த அலைன்ஸ்ல இருந்து நாங்க பிரேக் ஆகி வந்தோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து எலெக்ஷன் நேரத்துல பல குழப்பங்கள் வர சான்ஸ் இருக்கு. அதனால நாங்க வந்து இதே கூட்டணியில இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் என்ஆர் காங்கிரஸோட தலைவர்கள் வந்து தவெகவோட தலைவர்கள் கிட்ட சொன்னதாக செய்தி வந்திருக்கு. ஸோ இது வந்து தவெக தரப்புல ஒரு சற்று ஒரு பின்னடைவை தான் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நான் முன்னே முன்னாடியே சொன்ன மாதிரி தன்னுடைய முதல் கொள்கை மாநாட்டில் தன்னுடைய கொள்கை தலைவர்கள் எல்லாத்தையும் அறிவிச்சா கூட அங்க வந்து விஜய் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பாம் அப்படிங்கிறத ஒன்று அறிவிச்சிருந்தாரு. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து அன்றைய நிலைமையில நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு தேர்தலை சந்திக்கிறோம். ஆனா அந்த தேர்தலுக்கு அப்புறமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதான கட்சி மட்டும் தனித்து நின்று ஆட்சி அமைக்குது. இது வந்து எந்த வகையில சரியா இருக்கும் அப்படிங்கறதான் அன்றைய விசிகாவோட துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ அர்ஜுனாவோட கருத்தா இருந்தது. அது மட்டும் இல்லாம அவருடைய அந்த கருத்து அப்படிங்கிறது எல்லா அரசியல் தலைவர்களுமே அதை பத்தி ஒரு கருத்து சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ அந்த நேரத்துல ஒரு பீக்கா இருந்த அந்த இஷ்யூ பத்தி விஜய் அவர்கள் தன்னுடைய முதல் கொள்கை மாநாட்டுல அறிவிச்சிருந்தாரு. அதாவது ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கறோம், யாரெல்லாம் எங்களோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சு அதுக்கப்புறம் ஆட்சிக்கு நம்ம வந்து வந்தோம்னா அந்த வரும் பட்சத்தில் எல்லாருக்குமே அந்த கூட்டணி அமைச்சரவை அப்படிங்கிறது கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் தவெகவோட ஒரு நிலைப்பாடா இருந்தது. ஸோ விஜய் அவர்களோட அந்த அறிவிக்கு அறிவிப்புக்கு அப்புறமாக வளரும் கட்சிகள் பலவற்றும் தவெகவோட கூட்டணி அமைப்பாங்க அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்பா இருந்தது. ஆனா அந்த அறிவிச்சும் கூட திமுகவோட கூட்டணி ரொம்ப பலமா இருந்தது. அது மட்டும் இல்லாம அன்றைய கருத்து, அந்த சர்ச்சைக்குரிய கருத்து சொன்ன ஆதவ அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் வந்து தவெகவோட கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு தவெக எதிர்பார்த்துட்டு இருந்தா கூட ஆஹ் விடுதலை சிறுத்தைகளோ இல்ல காங்கிரஸ் கூட்டணியோ எல்லாமே திமுகவோட ஒரு இன்டாக்டா இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப ஒரு பலமா தான் தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படிங்கறதான் தொடர்ந்து எதிர்பார்ப்பா இருந்தது. அது இன்றைய நிலைமை கூட கிட்டத்தட்ட அதுவாக தான் இருந்துட்டு வருது. மறுபக்கம் அதிமுக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிமுக கூட தவெகவோட கூட்டணிக்கு வந்துருவாங்களோ அப்படின்னு பேசப்பட்டது. ஏன்னா அவங்களும் கூட பாஜகவோட ஒரு ஜெல்லா இல்லை, அவங்க வந்து பாஜகவோட ஒரு நெருக்கடியான இல்ல அதிகமான ஒரு அமித்ஷா சொல்றதை மட்டும்தான் கேட்டுட்டு இருக்காரு, அவங்களால தன்னிச்சையா எந்த முடிவும் எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாம அதிமுகல இங்க ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. அதாவது நிறைய ஃபேக்ஷன்ஸா உடஞ்சிருக்கு அதிமுக. சப்போஸ் விஜயோட அவங்க வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்க ஆட்சியை பிடிக்கிற இடத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு தான் பல ஜேர்னலிஸ்டும் இல்ல பல அரசியல் விமர்சகர்களும் சொல்லிட்டு வந்தாங்க. திமுகக்கு எதிராக பல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அதை மொத்தமா ஸ்வீப் பண்ணக்கூடிய அலைன்ஸா வந்து இந்த தவெக அதிமுக அலைன்ஸ் இருக்கும் அப்படின்னு பரபரப்பாகவும் பேசப்பட்டுட்டு வந்தது. ஆனா அதெல்லாம் ஒரு முட்டுக்கட்டு வகையில பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது ஃபைனலைஸ் ஆயிருக்கு. விஜயும் மறுபக்கம் அவங்களோட கட்சிக்காரங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, விஜயை முதலமைச்சரா ஏற்றிட்டு வர எந்த கட்சி வேணா கூட்டணி சேரலாம் அப்படிங்கிறதுல தான் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து தவெக தான் தலைமை அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்துட்டு இருக்காங்க. மறுபக்கம் அதிமுகவும் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு கால கட்சி, முப்பது வருடங்கள் வந்து தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, அவங்களும் வந்து லேஸ்ல விட்டு போற மாதிரி தெரியல. ஸோ இந்த நிலைமையில தமிழ்நாட்டுல ஒரு நான்கு முனை போட்டி, அதாவது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் வழக்கம் போல தனியா நிற்பாங்க, மற்றும் தவெக, இந்த நான்கு முனை போட்டி தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. பாண்டிச்சேரியில nr congress இப்ப வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அவங்களும் கூட பாஜகவோட கூட்டணியில் நாங்க இருக்கோம், ஏன்னா எங்களுக்கு அது சேஃபா இருக்கும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. மறுபக்கம் வழக்கம் போல அங்க ஒரு திமுக கூட்டணி இருக்கு, நாம் தமிழர் அங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மார்டின் அவருடைய மகன் சார்லஸ் அவர்கள் கூட ஒரு புது கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ அங்க வந்து இந்த மாதிரியான சூழல் நிலவிட்டு இருக்கும் போது தான் விஜய் அறிவிச்ச அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அது வந்து பெரிய அளவுல எடுபடலையோ அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து வருது. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொன்னதுக்கு அப்புறமா கூட அங்க வந்து ஒரு எந்த ஒரு வளரும் கட்சியோ இல்ல ஒரு சிறிய கட்சிகளோ கூட பாண்டிச்சேரியில இதுவரை விஜய் கூட நாங்க வந்து கூட்டணியில இணைவோம் அப்படின்னு தமிழ்நாட்டிலையும் சரி பாண்டிச்சேரியிலையும் சரி எந்த இடத்துலையுமே அதிகாரப்பூர்வமாக ஒரு கட்சி கூட அறிவிக்கல. தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கு அப்படின்னா கூட விஜய் சொன்னாரு, இவ்வளவு ஒரு ப்ராமினன்டான ஃபேஸ் வருது, அவருக்கு வந்து போற இடமெல்லாம் ஆயிரக்கணக்கில் மக்கள் சேர்றாங்க அப்படின்னு ஒரு ஒரு பெரிய பிம்பம் ஏற்பட்டுட்டு இருக்கும் போது விஜயோட எந்தவித பொலிட்டிக்கல் பார்ட்டி கூட கூட்டணிக்கு வர தயங்குது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் தவெகவினர் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட விஜய் அவர்களை பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஒரு கெரியரா வச்சுட்டு வர ஒரு சீரியஸான பொலிட்டிஷியனை யாரும் எடுத்துக்கலையோ அப்படின்னா பலருக்கும் ஒரு கேள்வியா இருந்துட்டு இருக்கு. இப்ப செங்கோட்டையன் ஃபேக்ஷன் இணைஞ்சதுக்கு அப்புறமாக விஜய் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பேக்கப் சப்போர்ட் இருக்கு அப்படின்னா கூட எந்த வித கட்சிகளும் வந்து வெளிப்படையா ஆதரவு தெரிவிக்காது ஒரு பெரும் பின்னடைவாக தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்காரோ கிட்டத்தட்ட பாண்டிச்சேரியில ஏதோ இங்க காங்கிரஸ் பேசின மாதிரி அங்க nr congress பேசினாங்க. ஆனா அவரும் கூட கூட்டணிக்கு வர்றதுக்கு சற்று தயக்கம் காட்டியிருக்காரு, கிட்டத்தட்ட நோ சொல்லிட்டாரு. அப்படிங்கிற நிலைமையில விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியும் கூட தனித்து தான் போட்டியிடுவாரு அப்படிங்கிறதான் எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. ஸோ விஜய் அவர்கள் தனித்து போட்டிட்டா எந்த அளவுக்கு வாக்கு வாங்குவாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப மக்கள் சந்திப்பை மேற்கொண்டுட்டு இருக்காரு இல்லையா, தமிழ்நாட்டுல தொடர்ந்து கரூர்ல அந்த ஸ்டாம்பேட்க்கு அப்புறமாக அவர் வந்து காஞ்சிபுரத்துல இருக்கிற மக்களை வந்து ஒரு உள்ளரங்களை சந்திச்சதுக்கு அப்புறமாக பாண்டிச்சேரியில தான் தன்னுடைய கேம்பெயின் வந்து அவர் நடத்தணும், அங்க வந்து ஏதாவது ஒரு உள்ளரங்களை எனக்கு பெர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிறதான் கேட்டுட்டு இருந்தாங்க. தொடர்ந்து மூன்று முறை அந்த மனு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டவங்க கூட அந்த ரோட் ஷோக்கு வந்து அனுமதி வந்து பாண்டிச்சேரியில மறுக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து ஒரு உள்ளரங்களை நடத்திக்கிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பெர்மிஷன் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து விஜய் அவர்களோ இல்ல தவெகவினரோ அங்க வந்து ஒரு உள்ளரங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா டிசம்பர் ஒன்பதாம் தேதி போல அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடைபெறும் அப்படிங்கிறது தான் தவெகவினுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஸோ அங்க வந்து மக்கள் வந்து எவ்வளவு சப்போர்ட் இருக்கும் விஜய்க்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அண்டு பாண்டிச்சேரியில என்னென்ன வரும் அப்படிங்கிறதையும் விஜய் சப்போஸ் தனித்து அந்த தேர்தலை களம் கண்டார் அப்படின்னா அவருக்கு வந்து எத்தனை சீட் வரும், எத்தனை ஓட் ஷேர் வந்து பெர்சன்டேஜ் வரும், அங்க வந்து ஒரு புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த இடத்தை சார்ந்தவர்னா கூட அங்க வந்து அவருக்கு எவ்வளவு வேல்யூ இருக்கு, அவர் அந்த ஆட் ஆன் ஆவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ உங்க கருத்துல வந்து விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியில எத்தனை சீட் வின் பண்ணுவாரு, இல்ல அங்க வந்து ஏதாவது சீட்ஸா அதை வந்து மாத்துவாரா இல்லையா, அங்க ஓட் ஷேர் எவ்வளவு வரும், தமிழ்நாட்டிலேயும் அவரோட ஓட் ஷேர் எவ்வளவு வரும், எத்தனை சீட்ஸ் வரும் அப்படின்னு நீங்க என்னெல்லாம் ப்ரெடிக்ட் பண்றீங்க எல்லாத்தையுமே நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.